பாசமுள்ள பாண்டியரு பத்து தல ராவணரு, நீங்க ஒரு வேங்க எந்த நாளும் வீரந்தான். நாங்க உங்க கூட எங்க வீர தலைவன்தான். பாசமுள்ள பாண்டியரு பத்து தல ராவணரு, எட்டு திக்கும் சுத்தி வந்து எல்லோரையும் சேர்த்து வைத்து கோரிக்கைய சொன்னாருங்க, பாதிப்பையும் சொன்னாருங்க. எட்டு திக்கும் சுத்தி வந்து எல்லோரையும் சேர்த்து வைத்து கோரிக்கைய சொன்னாருங்க, பாதிப்பையும் சொன்னாருங்க. பேச்சாலிக்கும் எங்கள் பேரறிவு வேந்தனே, அஞ்சாமல் துணிந்து நிற்கும் ஆசானே. பேச்சாலிக்கும் எங்கள் பேரறிவு வேந்தனே, அஞ்சாமல் துணிந்து நிற்கும் ஆசானே. அஞ்சாமையே அவர் கொள்கையே அரகா அரரரரரரரரரரே ஹொய் ஹொய் கொய்யா. பாசமுள்ள பாண்டியரு எங்க தல ராபர்ட் சாரு. கோரிக்கைய விளக்கி சொல்லி, கோரிக்கைய விளக்கி சொல்லி, கோட்டையிலும் எடுத்து சொல்லி, கோட்டையிலும் எடுத்து சொல்லி, அடுத்து அடுத்து ஆய்வு செய்து ஓய்ந்திடாம இருக்கும். அல்லும் பகலும் உழைத்து களைத்து சோர்ந்திடாம இருக்கும். இயக்கம் இங்கு கேட்டதாரு, இன்னல் நீங்க அமைச்சதாரு. ஹொய் கொய் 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 ஹொய்.